பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்த்து சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய பையன்லாம் இல்லை. நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க சாதனைகளுக்கு என்னுடைய மரியாதையை தான் செலுத்த முடியும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தொழுகைக்கு முன்னாடி முடிச்சிடலாம். கலாம் ஐயா பற்றி எல்லாம் ஒரு பிரமிப்போட அவர் எதுக்காக எல்லா மக்களும் அவரை பார்க்குறாங்க அப்படின்னு யோசிக்கும்போது, ஐயா மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், அவர் கண்ட கனவோட மிகப்பெரிய ஒரு லட்சியம் நான் நினைக்கிறேன். என்ன ஒரு ரொம்ப அற்புதமாக அவர் சொன்னார். ஒரே ஒரு விஷயம் சொன்னார், நீங்கள் எந்த தடங்களையுமே சந்திக்கலையா, நீங்கள் யாருக்குமே லஞ்சம் கொடுக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்போ இதே கேள்வியை நான் வந்து கலாம் ஐயாட்ட கேட்டேன். இவ்வளவு, அதாவது வந்து ஒரு பஞ்சாயத்தை நிர்வகிக்கக்கூடியவருக்கே இவ்வளவு சிரமங்கள் இருக்கும்போது ஒரு நாட்டை நடத்தக்கூடியவருக்கு வந்து சிரமங்கள் இருந்திருக்கவே இருக்காதா? அப்போ அவர் ரொம்ப வேடிக்கையாக சொன்னார், எப்பெல்லாம் நான் எந்த அரசியல்வாதியை பார்த்தாலும் போகும்போது ஒரு திட்டத்தோட போயிடுவேன். எப்பெல்லாம் எந்த அரசியல்வாதியை பார்த்தாலும் போகும்போது ஒரு திட்டத்தோட போயிடுவேன். அப்போ போய் முழுக்க முழுக்க திட்டத்தை மட்டுமே பேசிட்டு வந்துடுவேன். என்ன ஒரு எண்ணம் பாருங்களேன். ஒரு நம்ம எல்லாத்துக்கும் எக்ஸ்கியூஸ் கேட்குறோம், எல்லாத்துக்கும் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை இது நடக்காது, இது செய்ய முடியாது, அரசியல்வாதிகள் தப்பு, சமுதாயம் தப்பு அப்படின்னு ஏதாவது ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இங்கே அழகாக சொல்லியிருக்காங்க, குறை கூறுதல் புறங்கூறுதல் ஒரு இன்ட்டு மார்க்கு, அந்த பக்கம் பொறுமை கருணை இல்லையா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஏதாவது ஒரு இடத்துலையாவது ஏதாவது யாராவது குறை கூறினாங்க பார்த்தீங்களா? யாராவது குறை கூறினாங்களா? யாருமே குறை கூறவே இல்லை. என்ன சொன்னாங்க? எப்படி இதை செயல்படுத்தலாம், என்ன திட்டம் தீட்டலாம், எதை நோக்கி லட்சியத்தை வைத்துக் கொள்ளலாம், இது மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. மாணவராகட்டும், ஒரு பஞ்சாயத்து தலைவராகட்டும், ஒரு நல்ல ஒரு வட்டமாகட்டும், எல்லாருமே எதாவது பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்த திட்டம் என்ன, அடுத்து என்ன செயல்படுத்தலாம். ஸோ உங்கள் எல்லாத்தையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இந்த மஸ்ஜித் சேவா குழு வந்து தமிழகம் முழுக்க நல்ல ஒரு வட்டத்தோட சேர்ந்து ஒரு மிக லட்சக்கணக்கான உறுப்பினர்களை கொண்டா மாறி நம்ம தமிழ்நாட்டையும் தேசத்தையும் முன்னேற்றக்கூட ஒரு லட்சியத்தை ஈடுபடணும்னு கேட்டுட்டு இருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.